ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் mutton biriyani எப்படி செய்கிறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுவரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆனுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேர்ந்துடும். உங்களுக்கு பிரியாணி பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. அதுக்கு நான் வந்து அரை கிலோ அளவுக்கு mutton எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து குக்கரில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டு விசில் போல் வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். கொழுப்பை மட்டும் நான் குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறதில்ல, அதை தனியாக வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து ரெண்டு விசில் வந்து வச்சுக்கலாம். இது அரை வேக்காடு வெந்தால் போதும். ஏன்னா பிரியாணி செய்யும் போதும் இது வந்து வேகிறதால ஒரு அரை வேக்காடு மட்டும் வெந்தால் போதும். இது வந்து நல்லா வெந்துட்டு விசில் அடங்கிட்டு இந்த கறியை வந்து நம்ம வேறு இடத்துல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இதுலேயே பிரியாணிக்கு தகுந்த மாதிரி பத்தலைன்னா வந்து நீங்கள் வதக்கும் போது சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, கீரின பச்சை மிளகா வந்து ரெண்டு சேர்த்துட்டு நல்லா வந்து இதை பெசரி ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். நல்லா வந்து இந்த கறி வந்து மசாலாவோட சேர்கிற மாதிரி நல்லா பெசரி ஊற வைக்கிறதால நல்லா சாஃப்டாக இருக்கும் கறி. அது கூடயே நான் வந்து சிக்கன் கிரேவிக்கு அப்புறம் வந்து முட்டை வேக போட்டிருக்கேன். நெய்க்காக வெண்ணெயை வந்து இது பண்ணியிருக்கேன், நெய் இது பண்ணலான்னு சொல்லிட்டு. இதுவும் சைட் பை சைடாக வந்து நடந்துகிட்ருக்கு வேலை. இப்போ கறி வந்து நல்லா வந்து ஒரு மணி நேரம் வந்து ஊறிடுச்சு. இப்போ வாங்க mutton biriyani எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன தேவைனுங்கிற பார்ப்போம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அரிசி வந்து பிரியாணி எப்போ செய்யறீங்களோ அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். அது கூடயே திக்கான தேங்காய் பால் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். வேக வச்ச தண்ணியும் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம இப்போ ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுறோம், அரை டம்ளர் வேக வச்ச தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ பிரியாணி செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா சூடானோடனே நம்ம ஃபஸ்ட்டு வந்து பட்டை வந்து இது கூட சேர்த்துப்போம். இப்போ பட்டை வந்து இதானோடனே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் தட்டி வச்சுருக்க பூண்டையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது சிம்பிளான மசாலா வச்சு பண்ணுறது தான், ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். எந்த அளவு வெங்காயம் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அது மசாலா வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து லைட்டாக வந்து வதங்கட்டும். லைட்டாக வதங்கினோடனே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி கறி வந்து பெசரி வைக்கும் போதே அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேன். அதில் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போனோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நான் பெரிய தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டேன்.
நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு நாலஞ்சு தக்காளி வந்து சேர்த்துங்க. ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை வந்து மூடி வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வந்து வதங்கிட்டு பாருங்கள். மூடி வைக்கிறதால மூடி வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து வதங்கிடும், அதுக்காக தான். இப்போ வந்து நம்ம பெசரி வச்சுருக்க கறியை வந்து இது கூட வந்து சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வெங்காய தக்காளியோட மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். பிரியாணியோட டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு கறியை ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மசாலா ஏறி டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை கப் அளவுக்கு, அதாவது ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். அரை டம்ளர் அளவுக்கு நம்ம கறி வேக வச்ச வந் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து என்ன அளவுனா ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுற அளவு தான். சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு உப்பு பத்தலைனாவோ காரம் பத்தலைனாவோ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா தேங்காய் ஊற்றுறதால கொஞ்சம் காரம் கூட போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா இனிப்பு தட்டின மாதிரி ஆகிடும். இப்போ நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். அது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை வந்து தண்ணியை வடிகட்டிட்டு சுத்தமாக ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் நல்லா கையால் வடிகட்டிட்டு இதில் வந்து சேர்த்துப்போம் எல்லா அரிசியும். இப்போ எல்லா அரிசியுமே சேர்த்தாச்சு. நல்லா மசாலாவோட கிண்டி விட்டுக்க வேண்டியது தான். அரிசியை கிண்டி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே வந்து வச்சுருவோம். இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் ஆனோடனே ஒரு காவாசி தண்ணி வந்து சுண்டி லைட்டாக வந்து வெந்த மாதிரி இருக்குல்ல, இந்த ஸ்டேஜில் அரை லெமன் அளவுக்கு புழிஞ்சிக்கலாம். பிழிஞ்சிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து தம்மில் போட வேண்டியது தான். ஃபுல்லாகவே தம்மில் தான் வந்து இந்த அரிசி வந்து வேக போகுது. தம்மு வந்து நான் எப்படி போடுவேன்னா, அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே ஒரு தோசைக்கல் வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இடிக்கிற உரல் இருக்கும்ல, கையால் இடிக்கிறது சின்ன உரல், அதை வந்து மேலே வந்து எடுத்து வச்சுருவேன் வெயிட்டுக்கு. இப்படி தான் நான் எப்பயுமே வந்து தம் போடுவேன். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் வெயிட்டான பாத்திரமோ இல்லை தண்ணி உள்ள பாத்திரமோ மேலே வந்து வச்சிங்க. தோசைக்கல் வந்து கேப் இல்லாமல் வந்து பார்த்துங்க. ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே வச்சோன்னா சூப்பராக வந்து பிரியாணி ரெடி ஆகிடும் பாருங்கள். இப்போது ஒரு இருபது நிமிஷம் ஆகிட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுங்க. இல்லைனா அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். உங்களுக்கு அப்படி அடி பிடிக்கிற மாதிரினா இடையில வந்து லைட்டாக கிண்டி விட்டு பார்த்துங்க. இப்போ பிரியாணி வந்து சூப்பராக ஆகிட்டு கறியும் வந்து நல்லா வந்து வெந்திருந்துச்சு. பிரியாணியோட டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடைசியாக ஃப்ளேவருக்காக நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். இது வீட்டிலே காய்ச்ச நெய் தான்.
மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒன்றா வந்து சமப்படுத்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் தோசைக்கல்லை மட்டும் வச்சு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பை வந்து ஆன் பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. இப்போது ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு கடைசியாக வந்து இதில் கொத்தமல்லி புதினா வந்து சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா சூப்பரான mutton biriyani வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் நீங்கள் mutton வேக வச்ச தண்ணியை யூஸ் பண்ணலனாவும் அதை சூப்பாக வந்து மிளகு ஜீரகம் தட்டி போட்டு அதில் கொத்தமல்லியும் நல்லா சூடாக இருக்கும்போது கொத்தமல்லி புதினாவும் போட்டு குடித்தாலும் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் தேங்காய் பால் mutton biriyani வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்ப்போம். நல்லா டேஸ்ட்டான mutton biriyani, அது கூட கொஞ்சமாக சிக்கன் கிரேவி, கொஞ்சமாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், தயிர் பச்சடி, முட்டை வந்து அவிச்சு வச்சுருக்கேன். அது இல்லாமல் ஒயிட் சாதமும் ரசமும் வச்சுருக்கேன். இதுதான் எங்களோட இன்றைக்கி வந்து ரெசிபி. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் ஊற்றுறதால டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. இதுவரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக முன்னாடியே வந்துடும். வேறு ஏதாச்சும் ரெசிபி வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். Thank you, bye friends, thanks for வாட்சிங். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.